Sairam வணக்கம். நம்மளுடைய துவாரகமாயில குழந்தைகளோடு ஒரு நாள் அந்த ஃபங்க்ஷனில் நாம் குழந்தைங்களுக்கு பிரிஞ்சி சாதம் தான் செஞ்சோம். அதை தான் இப்போ பார்க்க போகிறோம். பிரிஞ்சி சாதம், வெஜிடபிள் பிரிஞ்சி. அதை செய்வதற்கு தேவையாக எண்ணெய் எண்ணெயை நிறையா ஊற்றிடுங்க. நெய் நெய் ஒரு அரை லிட்ரு, எண்ணெய் ஒரு ஆறு லிட்ரு ஊற்றணும் சாய்ராம். அதுக்கப்புறம் பட்டை, லவங்கம், ஏலக்காய், சோம்பு, அன்னாச்சி பூ இது எல்லாமே போட்டாச்சு. எண்ணெயில் வதக்கியாச்சு. எட்டு கிலோ வெங்காயம், ஏன்னா நம்ம இருபத்தாறு கிலோ அரிசி செய்ய போகிறோம். எட்டு கிலோ வெங்காயம் போடுங்க. நல்லா அதை எண்ணெய் வன் எண்ணெயில் நல்லா வெங்காயம் வதங்கணும். அது தீஞ்சி போகிற மாதிரி வதங்குற வரைக்கும் நாம் அதை வதக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். எண்ணெயை அது கூட ஒரு கால் கிலோ பச்சை மிளகா, கால் கிலோ பச்சை மிளகா போட்டு அதையும் நல்லா எண்ணெயில் வதக்கிடுங்க. இப்போ வதங்கியாச்சு. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், பொன்னிறமாக வதங்கியிருக்கு. இப்போ நாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதில் போடலாம். இஞ்சி ஒரு கிலோ, பூண்டு ஒரு கிலோ நாம் அதை போட்டு பாருங்கள். இஞ்சியை ஒரு கிலோ அரைச்சாச்சு, பூண்டு அதேமாதிரி ஒரு கிலோ அரைச்சாச்சு. அரைச்சி தான் போடணும். இது அடி பிடிக்கும், அதனால் நீங்கள் நல்லா கலரிக்கினே இருக்கணும். இல்லைன்னா அடி பிடிச்சிடும். அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலருங்க. இதில் அடி பிடிச்சிடும். நல்லா போகிற வரைக்கும் நல்லா கலரிக்கினே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிடும், தீஞ்ச வாசனை வந்துடும். அப்படி வரக்கூடாது. நல்லா கலரிட்டு இப்போ நாம் ஒரு எட்டு கிலோ தக்காளி வச்சுருக்கிறோம், அதையும் எடுத்து போட்டுருங்க. நல்லா வதங்கின உடனே இது வதங்கிடுச்சு. தக்காளியும் நல்லா வதங்கணும். எவ்வளோ தக்காளி வதங்கணும், வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினா நல்லாயிருக்கும். அது வரைக்கும் நம்ம வதக்கினே இருக்கணும். இப்போ நாம் பீன்ஸு, கேரட், உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி இது எல்லாமே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறோம். கொஞ்சம் பெருசு பெருசாகவே போடலாம். அது ரொம்ப குட்டி குட்டியாக போடணும்னு அவசியம் இல்லை. அந்த காய்கறியை எடுத்து போட்டாச்சு. காய்கறி எல்லாம் ரெண்டு ரெண்டு கிலோ போட்டுருக்கிறோம். சார், ஒவ்வொரு காய்கறியும் ரெண்டு ரெண்டு கிலோ போட்டுருக்கிறோம். அதையும் நல்லா அந்த எண்ணெயில் வதக்கிடணும். வதக்கிட்டு மில் மேக்கர் அது ஒரு ஒரு கிலோ போடலாம், இல்லை ஒன்றரை கிலோ போடலாம். குட்டி குட்டியாக இருக்கிற மில் மேக்கர் போடுங்க, பெரிய மில் மேக்கர் வேண்டாம். குட்டி குட்டியாக இருக்கிறது நல்லாயிருக்கும். இப்போ பெரிய மில் மேக்கர் ஊற்றி தேவையான அளவு உப்பு உப்பு போட்டாச்சு. உப்பு போட்டு நாம் எல்லாத்தையும் அதை கலர வேண்டியது தான். பார்த்தீங்கன்னா உப்பு போட்டு கலர வேண்டியது தான். இப்போ நாம் அதுக்கப்புறமா பிரிஞ்சி மசாலா விற்கிறாங்களே அதை வாங்க வேண்டியது தான். பிரிஞ்சி மசாலா போட்டு அதையும் கலரணும். நாம் பிரிஞ்சி மசாலா நல்லா அந்த எல்லா இடத்துலையும் படுற மாதிரி கலர வேண்டியது தான் சார். நன்றாக கலரி கொஞ்சம் அதுக்கப்புறமா நாம் மஞ்சாத்தூள் போட வேண்டியது இருக்கும். ரொம்ப இல்லை, அது கொஞ்சமாக மஞ்சாத்தூள் போடுங்க, ரொம்ப தேவையில்லை. மஞ்சாத்தூள் போட்டுட்டு அதையும் நல்லா கிளறிட்டு எண்ணெயில் நல்லா வதங்கணும். இப்போ கொஞ்சம் கருவேப் கொத்தமல்லி புதினா அதையும் நம்ம போட்டுட்டு இந்த எண்ணெயில் கொஞ்சம் வதக்கணும். இப்போ கொஞ்சம் போடணும், கடைசியாக முடியும் போது கொஞ்சம் போடுவாங்க. இப்போ போட்டு இந்த எண்ணெயில் நல்லா கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு நல்லா வதக்கிடுங்க. அதையும் வதக்கிட்டால் போதும். அதுக்கப்புறமா இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்ற வேண்டியதுதான். எப்பயுமே நாம் தண்ணி எவ்வளோ ஊற்றினோன்னா பிரிஞ்சி சாதத்துக்கு ஒரு படி அரிசி போட்டால் ஒன்றரை படி தண்ணி ஊற்றணும். அதுதான் கணக்கு. அதுக்கு மேலே ஊற்றக்கூடாது. ப நல்லா புரிஞ்சுக்குங்க. தண்ணி அதிகமாகவும் இருக்கக்கூடாது, தண்ணி கம்மியாகவும் இருக்கக்கூடாது. ஒரு கிலோ தண்ணி ஊற்றுனீங்கன்னா ஒன்றரை கிலோ தண்ணி ஊற்றணும் அளவுக்கு. பாருங்கள், தண்ணி ஊற்றி மூடி வச்சோன்னா தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ நாம் அரிசியை ஊற வச்சுக்கிறோம். இருபத்தாறு கிலோ அரிசி ஊற வச்சாச்சு. அரிசியை ரொம்ப நேரம் ஊற வைக்கக்கூடாது. நல்லா கழுவி அதை அப்படியே எடுத்து போட வேண்டியது தான். ரொம்ப நேரம் ஊற வச்சிங்கன்னா அது குழ குழன்னு ஆகிடும். நல்லா கழுவி இப்போ எடுத்து அந்த அரிசியை கொதிக்கிற தண்ணியில் போட்டுற வேண்டியது தான். போட்டுட்டு நல்லா கலரி விடணும். ஏன்னா அடியில் போய் அரிசி தங்கிடும். நாம் அரிசி போட்டு நல்லா கலரி விட்டுட்டு அதை மூடிட்டிங்கன்னா இதை வந்துடுச்சு பாருங்கள், நல்லா கொதி வந்துடுச்சுங்களா. இப்போ நாம் அடி பிடிக்காமல் ரெண்டு மூணு கலர் கலரணும். அப்படியே விட்டுறக்கூடாது. மூடிட்டிங்கன்னா இப்படி வந்துச்சு. அதுக்கப்புறமா கொஞ்சம் கரு இப்போ ஏற்கனவே புதினா கொத்தமல்லி வச்சுருக்கலாம், அதையும் போட்டு நல்லா மூடிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சிங்கன்னா சுவையான பிரிஞ்சி ரெடி.